கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு மனிதனை பிசாசு பாவம் செய்ய தூண்டும் போது அந்த பாவத்தை செய்ய சில சலுகைகளை பிசாசு வாக்கு பண்ணுகிறார். அந்த சலுகைகள் ஒரு மனிதன் பாவம் செய்ய பெரிய அளவில் வழிவகுக்கிறது. அந்த சலுகைகள் நன்மையை போன்றே தோன்றுகிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போமானால், அங்கு ஏவாளை வஞ்சித்து பாவத்திற்குள்ளாக தள்ள பிசாசு சில சலுகைகளை அறிவிக்கிறான். உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்கள் போல இருப்பீர்கள் என்று சொல்லுகிறான். ஆனால் பாவம் செய்தால் அதன் பின் உண்டாகும் பாதிப்பை குறித்தும் ஆக்கினை தீர்ப்பை குறித்தும் அவன் ஒரு துளியும் பேசவில்லை. பிசாசு வாக்களிக்கும் சலுகைகளில் பெரும்பாலானவைகள் பொய்யே. சில காரியங்கள் உண்மையைப் போல் இருந்தாலும் அவைகள் தற்காலிகமானதே. நமக்கு தெரியும், ஏவாள் இச்சித்த பழத்தினால் உண்டான இன்பம் சில நிமிடங்கள் கூட இருந்திருக்காது. ஆனால் அதன் பின் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டு தாங்கள் நிர்வாணிகள் என்று கண்டபோது அவர்களுக்கு வெட்கம் உண்டாயிற்று, பயம் உண்டாயிற்று. தேவனுடைய சந்நிதிக்கு தங்களை விலக்கி மறைத்து கொண்டார்கள். தேவனுக்கும் அவர்களுக்குமான உறவில் விரிசல் ஏற்பட்டது, சாபம் வந்தது, இறுதியில் மரணம் வந்தது. பிசாசு ஒருபோதும் பாவத்தினால் உண்டாகும் தீமையை, ஆக்கினை தீர்ப்பை உங்களுக்கு காட்டுவதில்லை. அதில் இருக்கும் தற்காலிகமான அற்ப சந்தோஷத்தையே உங்களுக்கு காண்பித்து உங்களை பாவம் செய்ய தூண்டுகிறான். உதாரணமாக, ஒரு வாலிபன் ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிறான் என்றால், பிசாசு அந்த பெண்ணிடம் இருக்கும் அழகையும் இன்னும் சில காரியங்களை மட்டுமே அந்த வாலிபனை பாவம் செய்வதற்கு அவனை தூண்டும்படி அதை காண்பிக்கிறான். ஆனால் பாவத்திற்கு உட்பட்ட பின்பு வரும் விளைவுகளை, தீமைகளை ஒருபோதும் பிசாசு காண்பிப்பதில்லை. தாவீது பத்சேபாளுடன் பாவம் செய்யும்போது தன்னுடைய இச்சையை நிறைவேற்ற ஒரு தற்காலிகமான சந்தோஷத்தை நோக்கி மதியினமாய் சென்றான். ஆனால் அதன் பின் வர இருந்த தீமையை அவன் அறியவில்லை. அதை குறித்து அவன் சிந்திக்கவும் இல்லை. அவன் பாவத்திற்கு உட்பட்ட பின்பு அதன் நிமித்தம் பிறந்த அந்த குழந்தை முதலாவது இறந்து போனது. தன் சொந்த மகளை சொந்த மகன் கெடுத்து போட்டான். தன்னுடைய மகனை அவனுடைய சொந்த சகோதரனே கொன்று போட்டான். இப்படி தொடர்ச்சியாக தாவீதின் குடும்பத்தை அந்த தீமையானது தொடர்ந்து அழிவை ஏற்படுத்தியது. யூதாசுக்கு 30 வெள்ளிக்காசு பிசாசினால் சலுகையாக கொடுக்கப்பட்டது. அதற்கு அவன் ஆண்டவரை காட்டி கொடுத்த பின் நான்று கொண்டு நின்று செத்தான். சிறு புழுவிற்காக தூண்டிலில் மாட்டி மடியும் மீன் போலவே நாம் பாவத்தில் சிக்கி தீமையை அனுபவிக்கிறோம். பவுல் பிசாசின் தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, தேவன் நமக்கு நித்திய ஜீவனை வாக்கு பண்ணி இருக்கிறார். தம்முடைய ஜீவனை கொடுத்து அதற்கான வழியையும் ஏற்படுத்தி இருக்கிறார். தேவனை, அவருடைய வார்த்தையை விசுவாசித்து நித்திய ஜீவ வழியில் பாவத்திற்கு விலகி நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவராயிருக்கிறார். ஆகையால் அவருடைய துணையோடு வஞ்சனையான கள்ள காரியங்களுக்கும் உபதேசங்களுக்கும் பாவங்களுக்கும் தப்பி நித்திய ஜீவனுக்கு நேராக பயணிக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆமேன்.